வணக்கம் நேயர்களே. உலர் உணவுப் பொதிகளுடன் தீவகத்திற்கு விஜயம் மேற்கொண்ட தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள். தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பல வகையான உலர் உணவுப் பொருட்களுடன் தீவக பகுதிகளுக்கு விஜயம் செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக அனலைதீவு, மண்டைதீவு மற்றும் வேலணை பிரதேசங்களுக்கு சென்றிருக்கின்றார்கள். அதிலும் அனலைதீவில் மின் உற்பத்தி நிலைய மின் பிறப்பாக்கிகளை பார்வையிட்டிருக்கின்றார்கள். அது தவிர மின் பிறப்பாக்கிகளுக்கு தேவையான உதிரிப்பாகங்கள் தொடர்பாக ஆராய்ந்திருக்கின்றார்கள். அரசு அதிகாரிகள் மற்றும் மக்களுடன் கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அங்கு வந்த மக்களுக்கு தாங்கள் கொண்டு சென்ற உலர் உணவுப் பொருட்களை கொடுத்து மகிழ்ச்சிப்படுத்தி இருக்கின்றார்கள். இவ்வளவு விடயங்களும் அனலைதீவில் இடம்பெற்றிருக்கின்றன. இவ்வாறு தேசிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனலைதீவு மட்டுமில்லாமல் வேலணை, மண்டைதீவு பிரதேசங்களுக்கும் சென்றிருக்கின்றார்கள். அங்குள்ள மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய வைத்தியசாலைகளினுடைய நிலவரங்கள் தொடர்பாகவும் ஆராய்ந்திருக்கின்றார்கள். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், தீவக பிரதேசங்களில் வாழ்கின்ற மக்களுக்கு மிக முக்கியமாக இந்த வைத்தியசாலை பிரச்சனை என்பது காணப்படுகின்றது. அவசர அவசரமான நோயாளிகள் அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு வருவதற்குள் அவர்களுடைய உயிர் இழக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கின்றன. ஒரு குழந்தை பெறுபேறோ அல்லது ஏதாவது விஷ ஜந்துக்கள் தீண்டினாலோ அவர்களுக்கான முதல் உதவிகளை வழங்கக்கூடிய, அவசர சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய, அவர்களுக்கு வழங்கக்கூடிய நிலைமைகள் அங்கு இல்லை என்பது ஒரு பெரிய குறைபாடாக மக்களால் சுட்டிக்காட்டப்படுகின்றன பல வருடங்களாக. அந்த வகையின் அடிப்படையில் தான் தேசிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வேலணை, மண்டைதீவு மற்றும் அனலைதீவு பிரதேசங்களில் வைத்தியசாலைகளையும் ஆராய்ந்திருக்கின்றார்கள், மக்களுடன் பேசியிருக்கின்றார்கள், அரசு அதிகாரிகளுடனும் இது தொடர்பாக கலந்துரையாடியிருக்கின்றார்கள். இந்த விடயம் தீவக மக்களால் வரவேற்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. தேசிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தீவக பிரதேசத்திற்கு செல்வதானது மிக முக்கியமான ஒரு விடயம். ஏனென்றால் தேசிய மக்கள் சக்தி நாடளாவிய ரீதியில் பெரும்பான்மை பலத்தை பெற்று இன்று ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த நிலையில் பல பிரதேசங்களுக்கு இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலவிதமான சேவைகளை செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள். 2 நாட்களுக்கு முன்பு ஒரு செய்தியை நாங்கள் உங்களோடு பரிமாறி இருந்தோம். கிழக்கு மாகாணத்தில் காத்தான்குடி பிரதேசத்தில் பல ஆண்டுகளாக புனரமைக்கப்படாத வீதி தொடர்பாகவும் தங்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் கண்டும் காணாமல் பாராமுகமாக இருந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரை அழைத்த பொழுது அவர் மோட்டார் சைக்கிளில் வீடு வீடாக சென்று மக்களுடைய பிரச்சனைகளை கேட்டறிந்து வீதியை புனரமைத்து தருவதாகவும் வடிகால்களை சீரமைத்து தருவதாகவும் உறுதிமொழி வழங்கினார் என்ற செய்தியை நாங்கள் 2 நாட்களுக்கு முன்னர் பார்த்திருந்தோம். அதே போலதான் இந்த செய்தியிலும் தேசிய மக்கள் சக்தியினுடைய உறுப்பினர்கள் தீவக பகுதிக்கு விஜயம் மேற்கொண்டு மின் பிறப்பாக்கிகள் மற்றும் மின் உற்பத்தி நிலைய எல்லாவற்றையும் பார்த்திருக்கின்றார்கள். வைத்தியசாலைகள் தொடர்பாகவும் ஆராய்ந்திருக்கின்றார்கள். மக்களுக்கு உலர் உணவு வழங்கியிருக்கின்றார்கள். இதுதான் நாங்கள் கொண்டு வந்த செய்தி. மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் டியூப் தமிழுடன்.